Praise the Lord. தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். அஹ் இந்த வாரம் முழுவதுமாக தானியேலை குறித்து நாம் பார்ப்போம். அஹ் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் கர்த்தர் ஆசீர்வாதம் கொடுப்பாராக. ஆமென். இப்பொழுதும் தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே நே- நேபுகாத்நேச்சாரை குறித்து அஹ், பா- பார்ப்போம். நேபுகாத்நேச்சார் அறுபது முழ உம், உயரமும் ஆறு முழ அகலமுமாக ஒரு பொன்னால் செய்யப்பட்ட ஒரு பொற்சிலையை உம், பண்ணிவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தூரா என்னும் சம பூமியிலே நிறுத்தினான். அறுபது முழம் நீளம்னாவே ரொம்ப பெருசா உயரமா இருக்கும். அதிலே ஆறு ஆஹ், ஆறு முழ அகலம் அஹ், என்று சொன்னால் மிகவும் பெரிய, அதுவும் பெ- பெருசாக இருக்கும். அதுவும் பொன்னால் செய்யப்பட்ட அந்த சிலையை அந்த சிலையை வணங்க வேண்டும் என்று சொல்லி சகல நாடுகளிலும் ச- நீதி சாஸ்திரிகள், விசாரிப்புக்காரர்கள், எல்லா நாடுகளிலும் இருக்கிற உத்தியோக உத்தியோகஸ்தர் ம், யாவரும் அஹ், அந்த அஹ், அந்த பொன்னால் செய்யப்பட்ட அந்த சிலையை வணங்க வேண்டும் என்று சொல்லி அஹ், நேபுகாத்நேச்சார் அழைப்பு கொடுத்துள்ளார். அந்த அழைப்புக்கு இணங்கி எல்லா அதிகாரிகளும் நீதி சாஸ்திரிகளும் நியாயாதிபதிகளும் விசாரிப்புக்காரர்களும் அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது இந்த நேபுகாத்நேச்சார் அவர்களுக்கு சொன்னதாவது, நீங்கள் அஹ், நீ- நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சொன்னால் அஹ், வீணை, கிண்ணறம், அஹ், மேளதாளம், வாத்தியம் முதலானவைகளை வாசிக்கும் போது அஹ், நீங்கள் அந்த சிலையை தாழ விழுந்து அஹ், விழுந்து வணங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு திட்டம் தீட்டினான். அதற்கிணங்க எல்லா தலைவர்களும் வந்து அஹ், இந்த வீணை, கிண்ணறம், அஹ், வாத்தியம், மேளதாளம் இவற்றை வாசிக்கும் பொழுது இவர்கள் எல்லாரும் அந்த சிலையை தாழ விழுந்து பணிந்து கொண்டார்கள் அஹ், என்று சொல்லி இந்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படியாக இவர்கள் தாழ விழுந்து வணங்கினார்கள். ஆனாலும் அஹ், கல் ஆனாலும் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ இந்த மூவரும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். கல்தேயர்களில் சிலர் அஹ், சிலர் ராஜாவாகிய அஹ், நீ- நீர் இந்த சிலையை வணங்க வேண்டும் சொ- என்று சொன்னீர்கள் அல்லவா? ஆனால் இந்த யூதர்களாகிய சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ இந்த மூவரும் அஹ், நீர் நிறுத்தின இந்த சிலையை வணங்க மாட்டேன் என்று சொல்லி அஹ், சொல்லுகிறார்கள் என்று சொன்ன பொழுது ராஜா இவர் இவர்கள் மூவரையும் அழைத்து வர சொல்லி சொல்லும் பொழுது அப்போ அந்த ராஜா கேட்கிறார்கள், ஆமா, நான் நிறுத்தின சிலையை நீங்கள் ஏன் வணங்க மாட்டீர்கள் என்று சொல்லி கேட்கும் பொழுது அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்கள் மூவரும், ராஜாவே, நீர் நிறுத்தின சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். எங்களுடைய தேவன் அவர் உயிருள்ளவர், அதனாலே நாங்கள் எங்களுடைய தேவனை தவிர மற்ற யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். அந்த சிலைக்கு உயிர் இல்லை, அந்த சிலையை உண்டாக்கினவர் என் தேவன், அதனாலே நீர் நிறுத்தின அந்த பொன்னால் செய்யப்பட்ட அந்த சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்கள் மூவரும் உறுதியாக சொல்லிவிட்டார்கள். ராஜாவுக்கு மிகவும் கோபம். ஏனென்றால் அந்த அவர்கள் பல நாடுகளில் இருந்து ராஜாக்களும் மந்திரிகளும் பிரபுக்களும் நியாயாதிபதிகளும் நியாயம் விசாரிக்கிறவர்களும் எல்லாருமாக வந்து இந்த ராஜா கட்டளையிட்டார், எவனாயிலும் இந்த நான் நிறுத்தின இந்த பொ பொற்சிலையை வணங்கவில்லை என்றால் அக்கினியிலே அக்கினி சூளையிலே போடப்படுவீர்கள், அக்கினியிலே எரிந்து கொண்டு இருக்கிற அந்த அக்கினியின் நடுவிலே நீங்கள் போடப்படுவீர்கள் என்று சொல்லி சொன்ன பொழுது இந்த அனைவரும், அந்த விசாரிப்புக்காரர்கள், ராஜாக்கள், மந்திரிமார்கள், நியாயாதிபதிகள் எல்லாருமாக இந்த வீணை, கிண்ணறம், மேளம், மேளதாளம், வாத்தியம் முதலானவை வாசிக்கும் பொழுது இவர்கள் தாள விழுந்து மணி வணங்கி கொண்டார்கள். அதே போல இந்த இந்த யூதர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூவரும் அப்படியாக வணங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இவர்கள் தைரியமாக சொன்னார்கள், நீங்கள் நிறுத்தி இருக்கிற அந்த பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் உறுதியாக சொன்னதனாலே ராஜாவுக்கு மிகவும் கோபம் வந்தது. உடனே இவர்கள் அந்த சூளையை சூடாக்கி சூ சூடாக்கினவர்களை அழைத்து, நீங்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இன்னும் ஏழு மடங்கு சூளையை இன்னும் சூடாக்கி விடுங்கள் என்று சொல்லி சொன்ன பொழுது அவர்கள் அவர்களை சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூவரையும் ஒரே சால்வையினாலே கட்டி அந்த அக்கினி சூளையிலே போ போடுவித்த போட்டார்கள். அக்கினி சூளையிலே போடும் பொழுது அந்த அந்த மூவரையும் தூக்கி கொண்டு போனவர்களை போன போனவன் அவன் அவனை கொன்று போட்டது. ஆனாலும் இந்த மூவரும் அக்கினி சூளையிலே போய் தூதர்கள் வந்து தேவ தூதர் ஒருவர் வந்து இவர்கள் மூவரும் சேர்ந்து நான்கா நான்கு பேர் அந்த அக்கினியிலே உலாவிக் கொண்டிருந்தார்கள். அக்கினி வந்து இவர்கள் இவர்களை எரியவில்லை, இவர்களுடைய தலை மயிர் கூட எரிந்து எரியவில்லை. இவர்களை தூக்கி கொண்டு மூணு பேர்த்தையும் கட்டி அந்த சால்வை எரியவில்லை. உடனே இந்த ராஜா நேபுகாத்நேச்சார் பார்த்து பார்த்தபோது இவர்கள் மூவரை அல்லவா நம்ம அக்கினியிலே போட்டோம், நான்காவது ஆள் தேவ தூதருக்கு ஒப்பானவராக இருக்கிறாரே என்று சொல்லி மிகவும் ஆச்சரியமாக பார்த்து இப்போ ஆச்சரியமாக பார்க்கும் பொழுது இந்த ராஜா ராஜாவுக்கு ஓ இவங்களுடைய தேவன் இவர்களை தப்புவித்தார் என்று சொல்லி. ஏனென்றால் எனவே இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்னார், ராஜாவே நீங்கள் அக்னியில போட்டாலும் எங்களை பாதுகாக்க, எங்களை காப்பாற்ற எங்களுடைய தேவன் எங்களை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். அப்படியே அவர் காப்பாற்றினாலும் உம்முடைய சிலையை மட்டும் நாங்கள் வணங்கவில்லை என்று சொல்லி உறுதியாக சொன்னதனாலே அவர்களை அக்னியிலே போடு போடும் பொழுது அவர்கள் எரியவில்லை. அவர்கள் போட்ட துணி, அவர்கள் தலைமுடி, சால்வை எதுவும் வெந்து போகவில்லை, எதுவும் சேதமாகவில்லை. ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். அவர்களை அழைத்து வர சொல்லி சொல்லும் பொழுது மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூசண வார்த்தை யாராவது சொன்ன சொன்னால் எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியாலும் எந்த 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 பாஷைக்காரன் ஆனாலும் துண்டித்து போட கடவீர்கள் என்று சொல்லி ராஜா எல்லா ஜனத்துகளுக்கும் உத்தரவிட்டார். மேலும் முப்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே இவர்கள் மூவரையும் ராஜா உயர்த்தினார். ஆமென்.